வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ரொம்ப டயர்டாக இருந்துச்சு, தூங்கிட்டேன். ஒன்றும் கிடையாது. அப்பா, நாமக்கல் விஜயந்த்குமார் இன்றைக்கி அவர் சிங்கப்பூர் போயிருந்தார். அவர் போய் கூட்டின்னு வந்திருந்தேன் ஏர்போர்ட்டில். 1 மணிக்கு ஃப்ளைட் வரதா சொல்லியிருந்தாங்க. 2:30 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அங்கேயே உட்காந்துருந்தேன். வெயில் அனல் காற்று தாங்கலை. மேலே தான் உட்காந்துருந்தேன். இருந்தாலும் பயங்கரமான அனல் காற்று வந்துட்டேன் நான். அப்புறம் அவர் வந்துட்டார். அவர் அங்கே இருந்துட்டு ஆக்சுவலாக வடபழனிக்கு போகிறதான் ஐடியா. அவர் என்ன சொல்லிட்டாரு, ஊருக்கு போகிறேன், நாமக்கல்லுக்கு போகிறேன்னு சொன்னார். அங்கேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போனேன். வாழ்க்கையை வெறுத்துட்டேங்க நான். மீனம்பாக்கத்துலேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போகிறேன். இன்னைக்கு மதியானம் ஒரு 3 இருக்கும். வெயில்னா வெயில், அவ்வளோ ஒரு வெயில் தாங்க முடியல. ஏற அடிச்சேன்னு முடியல என்னால். நானும் ஒன்றும் சாப்பிடல. அவர் தானே சாப்பிட்னா வேணாம் டிஆர், நான் சாப்பிட்டா வயிறு கலக்கிடும், சரி ஜூஸ் மட்டும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு லெமன் சால்ட்டு சாப்பிட்டு அவருக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு விட்டேன். பாவங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் என்ட்ரன்ஸு அங்கேருந்து 60 கிலோமீட்டர் உள்ளே நடக்கணும். நான் நடக்கலை, நான் டூ வீலரில் போனதால் அவர் முன்னு சல்லுன்னு போயிட்டோம். போயிட்டு அவர் போயிட்டார் உள்ள பஸ் ஸ்டாண்டு உள்ள. மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவர் இறக்கி விட்டதுலேருந்து மெயின் ரோடு நான் வரணும். இவ்வளோ தொலைவு மக்கள் எப்படி தான் நடந்து போகிறாங்க, பாவமாயிடுச்சு. வெயில் சரியான வெயில். அவங்க விட்டுட்டு அவ்வளோ தொலைவு வந்துட்டு அங்கே நின்று அங்கே ரோட்டெல்லாம் நான் காமிச்சேன். போன வீடியோவில் பாருங்கள். சிங்கப்பூர்லேருந்து வந்து விட்டார் சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு ரோடு அந்த பக்கம் பஸ் இறக்கி விட்டாங்க. நான் ரோடு கிராஸ் பண்ண முடியாது, பிரிட்ஜு கீழே சுற்றின்னு வரணும். நடுவில் பேரிகார்டு போட்டிருக்காங்க, என்னோட ஹைட்டாக போட்டிருக்காங்க. சத்தியமாக என்னால் ஏறவும் முடியாது, அந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. ரோடு கிராஸ் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டங்க. இதெல்லாம் எதனா ஒரு பாவங்க, கவர்மெண்ட் எதனா ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். என்ன தான் ஃபஸ்ட் டைம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போனேன் நான், நொந்துட்டேன். எப்படி தான் வண்டி விட்டுருக்காங்க, ஒரே ஒரு வண்டி வச்சுருக்காங்க, ஒரு வண்டியோ ரெண்டு வண்டியோ தெரில. நேராக போகிறாங்க, கேட்லேருந்து எத்தனை வந்து பஸ் ஸ்டாண்ட் விட்றாங்க. மறுபடியும் வண்டி போகுது கேட்டில். எத்தனை பேரை கூட்டின்னு வர முடியும் ஒரு வண்டியில்? சார சாரையாக மக்கள் வரப்போ எப்படி நடந்தால் வரணும்? ஐயோ அம்மா, எவ்வளோ தொலைவுங்க. நொந்துட்டேன் நான், வாழ்க்கையே வெறுத்துட்டேன். வெயிலாக தலை சுற்றிச்சு வந்து ஒன்றும் பண்ண முடியல. நான் வீட்டுக்கு வரப்போ மணி 5 ஆயிடுச்சு. அவர் அங்கே இறக்கி விட்டுட்டு சரியான டிராஃபிக் வரப்போ அங்கேருந்து வந்தால் டிராஃபிக்லாம் வீட்டில் உக்காந்தேன். சாப்பிடல கீப்பில் உக்காந்தோன்னே அப்படியே கிருகிருன்னு தலை சுற்றிச்சு. பிளாட் மணி இப்போ கிட்டத்தட்ட 6:45 ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு டிராஃபிக்கு. சரி, கீழே போகலாம் வாங்க. மாய் என் கூட இந்த ஹவுஸ் உங்களுக்கு சொல்லிட்டேன். மருமகன் குழந்தைக்கு ஒரு ஆப்பிள் வாங்க சொன்னாங்க, அதான் போகிறேன். தலைவர் என்ன பண்ணாரு? சூரே என்ன பண்ற?
ஆ சரி, தண்ணி ஊற்ற வரேன். கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். வாழைப்பழம் இருக்கா? வாழைப்பழம் வந்து பார்க்குறேன், வந்து பார்க்குறேன், மீன் பார்க்குறேன். சரி சரி, ஓகே ஓகே. டிவி காய்க்க சவுண்டோ? சரி சரி, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். டிவி ஃபுல் சவுண்டு வச்சுருக்கான். கடைக்கு போயிட்டு வந்து பார்க்குறேன்னா இந்த குழந்தைக்கு ஆப்பிள் வந்துடுறேன். உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும் உனக்கு? வாழைப்பழம் இருக்கா? சரி, ஒரு கடைக்கு போட்டு வந்துடலாம்.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நான் இட்லி இட்லி தோசை சாப்பாடு, நான் சாப்பாடு, அத்தம்மா சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, நாய் சாப்பாடு, குழம்பு சாப்பாடு, அத்தம்மா சாப்பாடு, உப்பண்டா வடை, பொங்கல்.
பேசிட்டியா? இன்னைக்கு நந்தி காட்டில் பேசுனீங்க காலையில். என்ன பேசுனேன், என்ன வேணும்னு கேட்டேன்?
பாட்டு போட்டு பாட்டு.
ஆ ரைட். பாட்டு எப்படி तू காணும் சங்கணும். ஓகே, காய்கறி சங்கணும். சரி, எங்கள் பாஷையில் பேசுகிறேன். என்னென்னு சொல்லுவேன் காதில்? என்ன வேணும்னு கேட்பேன்.
நடக்கட்ட நடக்கட்ட.
சொன்னியா? ரைட், ஓகே. இந்த சரி ஆமாம்.
இதோ.
அப்பா கொடுத்துடலாம். சரி, உங்களுக்கு கொடுத்துடலாம். சரி, அப்பா கொடுத்துடலாம். உங்களுக்கு கொடுத்துடலாம். யாரு கொடுக்கலாம் ஃபஸ்ட்டு?
மாற்றி மாற்றி.
இந்த ஆ.
அப்பா அப்பா.
ஃபஸ்ட்டு அவங்க கொடுப்பியா? அப்புறம் தான் அப்பாக்கா? சரி, இந்தா வாங்கிக்கோங்க.
சொன்னுங்க சொன்னுங்க வாங்க.
ஆ, இப்போ அப்பா.
பா இச்சிக்கா பா பா இச்சிமா உன்ன கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். அப்புறம் ஐயோ, ரொம்ப டயர்டாக இருக்குங்க இன்னைக்கு. இப்போ டிஃபன் கடையில் போயிருந்தேன். அங்கே ஒரு மாஸ்டர் இருந்தார். அந்த மாஸ்டர் கிட்ட கேட்டேன். ஆ.
டின் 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 டின்.
ஆ, ரைட், ஓகே. டிங்கு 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 டிங்குன்னு காமிச்சாச்சா? என்ன மாஸ்டர் நீங்கள் அங்கே கிளாம்பாக்கம் போயிருக்கேன் நான். எப்படி மாஸ்டர் போனீங்கன்னா, இங்கேருந்து பஸ் ஏறி இறங்கினோடனே அங்கேருந்து ஒரு மினி பஸ் இருக்கான் உள்ளே போகிறதுக்கு. அந்த மினி பஸ் வந்து இருந்துனே இருக்குமா, ஜனம் சேர சேர எத்துமே எத்துமே விட்டு வருவாங்களாம். அது எனக்கு தெரியாது. ஒரே ஒரு பேட்டரி வேன் மாதிரி பார்த்தேன், அது எத்துமே உள்ளே விட்டு வரதை நான் பார்த்தேன். இருந்தாலும் சப்போஸ் டக்குன்னு பஸ்ஸு கட்டில் கூட்டம் நிறைய ஆச்சுன்னா ஒரு பஸ்ஸால் ட்ரிப் அடிக்க முடியாது இல்லையா? நடக்கணுங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள நடக்கணும்னு வச்சுங்களேன். வயசானவங்களாம் கண்டிப்பாக நடக்க முடியாது, நடக்க வாய்ப்பே இல்லை. எப்படி இனிமேட்டு என்ன மாற்று ஏற்பாடு பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து அந்த என்னமோ கட்டின்னு இருக்காங்க, கல் மண்ணாக இருக்குது, பார்த்து நடக்கணும் அங்கே போகிறவங்க. ஆனால் இன்றைக்கி நான் வாழ்க்கையை வெறுத்துட்டேங்க, நொந்துட்டேன் நான். டூரில் போயே நான் வெறுத்துட்டேன். இப்போ நான் ஒரு பேச்சு கேட்குறேன், அது எனக்கு தெரியாது எனக்கு. இப்போ மதுரை, திருச்சி, கும்பகோணத்துலேருந்து வரீங்க, கிளாம்பாக்கம் இறங்குறீங்க. ஓ, இந்த பஸ் ஸ்டாண்ட் எதிர்க்க இறக்க மாட்டாங்க, கொஞ்சம் தள்ளி இறக்கிடுவாங்க. எப்படி நீங்கள் கிராஸ் பண்ணி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் உள்ள வருவீங்க? நடுவில் ஒரு பேரிகார்டு சின்னதாக இருந்துச்சு, நான் அப்போ பார்த்தேன் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி. இப்போ நல்லா ஹைட்டாக கட்டிருக்கிறாங்க, குதிச்சு வர முடியாது. ஒன்று இந்த பக்கம் ஒரு கால் கிலோமீட்டர் வந்து உள்ள அரை கிலோமீட்டர் வரணும், ரெண்டு நேரம் பிரிட்ஜு சுற்றின்னு வரணும். நடந்து வரவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்.
Moto pin.
ஆ.
Kai moto pin.
ஆ பின்னு போச்சே.
Moto kai moto.
நானே நீ நானே நீ.
Nani?
நீ இப்போ நான் பேசி முடிக்கிறேன் இல்லையா? இப்போ நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணோடனே அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை நான் காமிப்பேன், அப்புறம் உள்ளேருந்து வரதை காமிப்பேன். பாருங்களேன், உங்களுக்கு தெரியும் எப்படி நீங்கள் வரீங்கன்னு தெரில, பார்த்துங்க. இப்போ வரும் பாருங்கள் வீடியோ. தெரியுதுங்களா? அந்த பில்டிங் கிட்ட ஒரு ஆர்ச் இருக்கா, அந்த ஆர்ச்சிலேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டு இங்கே தான் பஸ் ஏறுவாங்க. ரொம்ப தொலைவுங்க, வேணா அவ்வளோ தூரம் போகணும். போய் நான் காமிக்கிறேன் ஸ்லோவாக. இந்த மாதிரி வண்டி இருக்குது. சில சமயம் எல்லாரையும் வண்டியில் ஏற்ற முடியாது இல்லையா? வெயில் சரியான வெயில் அடிக்குது. இவ்வளோ தொலை போகிறோம் பாருங்க, இவ்வளோ தொலை நடந்து வரணும். அப்பா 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 அப்பா, இந்த பில்டிங் எதோ பண்ணுறாங்க. இவ்வளோ தொலை இப்போ நடந்து வராங்க பாருங்கள் மக்கள். அங்கே வந்து கிட்டத்தட்ட உள்ள அரை கிலோமீட்டர் நடக்கணுங்க. அந்த ஆர்ச்சி தெரியுதுங்களா? நான் வர்றதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 2 நிமிஷம் ஆகுது பைக்கில். நடந்து வரதான் எவ்வளோ தூரம் வரணும் பாருங்கள். வெயில் சும்மா சுரீர்னு அடிக்குது. எப்பா இவ்வளோ தொலை வரணுங்க. பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு.
கிராஸ் பண்ணவும் முடியாது. நடுவில் பெருசாக பேரிகார்ட் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள் எதிர்க்க. அதோ நிற்குது பாருங்கள் பஸ் ஸ்டாண்டு. அதோ தெரியுதுங்களா பஸ் ஸ்டாண்ட்? அது பஸ் ஸ்டாண்டு. நடுவில் வந்து இதை குதிச்சு வர முடியாது, தாண்டி வர முடியாது. ஸோ அங்கே பஸ் அந்த ஆப்போசிட்டில் இறங்குனா செத்து சுண்ணாம்பாய் தான் உள்ளே வருவாங்க. நடுவில் பேரிகார்டு போட்டாங்க. லாஸ்ட் பிரிட்ஜுக்கு போய் சுற்றின்னு வரணும். கிட்டத்தட்ட அதுவே ஒரு 1.5 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். பாவம் மக்கள் கொஞ்சம் கஷ்டம்தான் படுறாங்க. இப்போ நான் இங்கே தான் வெளியே வந்திருக்கேன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இப்படி போனோம். பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது பாருங்கள். இது ஒரு 6 கிலோமீட்டர். ஐயோப்பா, நான் டூ வீலரில் போகிறேன், எனக்கே கேராக இருக்குது. ஓகேங்க, அவர் இப்போ நாமக்கல் பஸ்ஸை பிடிச்சி ஊருக்கு போயிடுவார். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வெயில் தாங்க முடியலையே. யூட்டர்னே கிடையாது பாருங்கள், அவ்வளோ தூரம் யூட்டர்ன் பண்ண வரணும் போயிட்டு. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அது கண்ணாடியில் மூஞ்சி பாருங்கள், பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, உள்ளேருந்து வெளியே வரதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு. அப்புறம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் ஒருத்தர் அவ்வளோ நேரம் ஆச்சு. அந்த வீடியோ எடுத்து வச்சிருந்தேன், போன வீடியோ நான் போட்டேன், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் முன்னேற்பாடாக போங்க. வயசானவங்க போகிறதுனா அங்கே வந்து ஐ மீன் அந்த சின்ன பேட்டரி வண்டி இருக்குது, அது இருக்குது. இன்னொன்று ஒரு டவுட் என்னன்னா, இப்போது திருச்சி வந்துட்டீங்க, திருச்சி கும்பகோணம் எங்கேருந்து வரீங்க நீங்கள், இறங்கிட்டீங்க, கிளாம்பாக்கத்துக்குள்ளே போயிட்டு சிட்டி பஸ் இருக்குது. சிட்டி பஸ் அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் கிடைக்கும் ஒன்று கிடைக்காதுன்றாங்க. இப்போ அதான் சொன்னாங்க, இங்கே பஸ்ஸு கஷ்டமாக இருக்குன்ட்டு. ஆட்டோவில் ஒருத்தர் கேட்டாராம், அங்கேருந்து கிளாம்பாக்கத்துலேருந்து தண்டையார்பேட்டை, தண்டையார்பேட்டை திரும்ப தெரியும் தெரியல, திருவொற்றியூர்னு வச்சுங்களேன், அதுக்கு முன்னாடி அந்த டோல்கேட்டு தண்டையார்பேட்டைக்கு ஒரு ஆட்டோக்காரர் கேட்டாராம், எவ்வளோ? 1000 ரூபா கேட்டாராம். ஏங்க நாங்கள் கும்பகோணத்து வர்றதுக்கே 450 ரூபா தான், நான் எதுக்கு 1000 ரூபா தரணும்னு சொல்லி ஒரே சண்டை போட்டிருந்தாங்கன்னா. அப்போது இப்போ எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியும். ஃபாஸ்ட் டேக்கெல்லாம் வந்துருக்கு இப்போது, பட் உள்ளே சேர்க்குறாங்கன்னு தெரியல. வெளியே கடைங்க இல்லை, வெளியே ஒரு கடைங்க இல்லைங்க. ஒரு நான் உள்ளே போகல, கிளாம்பாக்கத்துக்குள்ளே உள்ளே இருந்தால் இருக்கலாம், வெளியே அந்த இடத்துல ஒரு கடை கூட இல்லை. தண்ணிங்கன்னா எடுத்துன்னு போங்க. எனக்கு நான் கண்ணால் பார்த்துட்டு சொல்கிறேன், ஓகேங்களா? சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, விட்டு வரேன்.
Bye போட்ட கிழமை. Good night. Ayo dodo. Puttu puttu mundu po. Puttu puttu mundu po. Puttu puttu mundu po. Puttu puttu mundu po. Puttu puttu mundu. Puttu puttu mundu po. Puttu puttu mundu po.
Good night.
Good night.
நாளை
நாளை பார்க்கலாம். Bye bye.